அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு ஒரு கரட்டும் ஆப்பிளும் சேர்த்து ஒரு ஆரோக்கியமான Cake ஒன்று செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். கேரட்டும் ரெண்டு கேரட் ரெண்டு ஆப்பிள் தோல் சீவி கழுவி நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் ரெண்டு கேரட்டும் ரெண்டு ஆப்பிளும் தான் இருக்குது. அதோட ஓட்ஸ் எடுத்திருக்கிறேன், ஒரு கப் ஓட்ஸ். நான் இந்த கேக்குக்கு மைதா எதுவும் சேர்க்க இல்லை. அதோட ரெண்டு முட்டை அடித்து எடுத்து வச்சிருக்கிறேன், அந்த வெடுக்கு எடுத்து வச்சுக்கிறேன். அதோட மபுள் சிரப் இதில் நாங்கள் ஒரு போடும்போது பார்ப்போம் எவ்வளோன்னு சொல்லி. அதோட சின்னமன் பவுடரும் எடுத்து வச்சிருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வனிலா சுகரும் சேர்த்துக்கொள்ளலாம், இல்லை வனிலா எசன்ஸ் ஏதாவது சேர்த்துக்கொள்ளலாம் நீங்கள். அதோட பேக்கிங் பவுடரும் எடுத்து வச்சிருக்கிறேன். பேக்கிங் பவுடர் ஒரு டீஸ்பூன் போதும். இவ்வளவுதான் தேவையான பொருட்கள். இதோட இன்னும் சில பொருட்களும் சேர்த்துக்கொள்ளுவேன், வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த ஓட்ஸை நாங்கள் பவுடர் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நான் ஓட்ஸ் பவுடர் பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு பவுடர் பண்ணினா போதும். இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கொள்ளுவோம் அரைச்ச ஓட்ஸை. இப்போ இந்த ஓட்ஸ் இந்த அளவுக்கு பவுடர் பண்ணி எடுத்துட்டேன். அதோட அடுத்ததாக கரெக்டையும் ஆப்பிளையும் சேர்த்துக்கொள்ளுவோம். நல்லா சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது முழுவதுமே சேர்த்துக்கொள்ள முடியாது, அதால் அரைவாசியாக போட்டு அரைச்சி எடுப்போம். நல்ல ஆரோக்கியமான சின்ன பிள்ளைகளுக்குமே இந்த Cake கொடுக்கலாம். நான் மகளுக்காண்டி தான் அரைவாசியுமே இதை செஞ்சு கொள்கிறேன். நல்ல ஆரோக்கியம், ஆப்பிள், கேரட், ஓட்ஸ் எல்லாமே உடம்புக்கு ரொம்பவுமே சத்தானது. சுகர் நான் சேர்த்துக்கொள்ளலை, மப்புள் சிரப் தான் சேர்த்துக்கொள்ளுவேன். இப்போ முதல்ல இவ்வளோதையும் அரைச்சி எடுப்போம். அதுக்கு பிறகு மீதி இருக்கிறத சேர்த்துக்கொள்ளுவோம். இதோட மீதி இருக்கிற ஆப்பிளையும் சேர்த்துக்கொள்ளுவோம். இதோட நாங்கள் அடித்து வ அடித்து எடுத்து வச்சுக்கிற நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்த முட்டையையும் இதோட சேர்த்துக்கொள்வோம். ரெண்டு முட்டை இதையும் சேர்த்து நல்லா அடித்து எடுப்போம், அரைச்சி எடுப்போம்.
இப்போ கேரட், ஆப்பிள், முட்டை எல்லாமே சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். நல்லா அரைப்படணுமாண்டு இல்லை, ஓரளவுக்கு அரைப்பட்டாலே போதும், ஒரு முக்கால் பதத்துக்கு. இதை ஓட்ஸோடு நாங்கள் இதையும் சேர்த்துக்கொள்ளுவோம். இந்த Cake சின்ன பிள்ளைகளுக்கும் கொடுத்து கொடுக்கலாம். என்னென்னா கேரட், ஆப்பிள், முட்டை, ஓட்ஸ் தானே சேர்த்துருக்குறோம். அதுக்கு சின்ன பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம். சுகரும் சேர்க்கை இல்லை. இது இயற்கையான இனிப்புக்கு நான் தேன் சேர்த்து கொள்ளலாம். இதோட நான் மபிள் சிரப் சேர்த்துக்கொள்ள போகிறேன். இதே அளவில் நீங்கள் தேன் இருந்தால் தேன் சேர்த்துக்கொள்ளுங்க, மபிள் சிரப் இல்லாவிட்டா. ஒன்று, இரண்டு, மூன்று. நான் மூன்று டேபிள் ஸ்பூன் மபிள் சிரப் சேர்த்துக்கொள்கிறேன். இதோட ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடரும் சேர்த்திருக்கிறேன். அது வீடியோ ஆன் பண்ண மறந்துட்டேன். ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுப்போம். நாங்கள் ஸ்பூனாலேயே இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்வோம். இதோட பட்டை பவுடர், சின்னமன் பவுடரும் சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக வனிலா சுகர், வனிலா எசன்ஸ் எதா எதையாவது நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். உங்கள்கிட்ட எது இருக்குதோ அதை சேர்த்துக்கொள்ளுங்க. அதையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுப்போம். இதோட கால் கப் ப்ளம் சேர்ப்போம். ப்ளம்ஸையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்து இந்த Cake எப்படி இருக்குன்னு சொல்லி கொமெண்டில் சொல்லுங்கள். ஒருக்கா செஞ்சீங்கன்னா திரும்பியுமே செய்து சாப்பிடத்தான் சொல்லும். அவ்வளோ டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போது எல்லாமே நான் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இதை இனி Cake பேனில் சேர்த்துக்கொள்ளுவோம். பேக்கிங் பேப்பர் போடுவோம். போட்டு சரியான அளவுக்கு போட்டு பட்டர் போடுவோம். எல்லாமே நான் நான் பட்டர் போட்டு ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இனி நாங்கள் Cake பேனில் சேர்த்துக்கொள்ளுவோம். இதில் அரைவாசிக்கு தான் சேர்த்துக்கொள்ளணும். எங்களுக்கு சரியாகவே வரும் இது இந்த அரைவாசிக்கு. அப்போ தான் பேக் ஆகி வரும்போது ஃபுல்லாக முக்கால்வாசிக்கு Cake கிடைக்கும். நீங்களும் ஒரு தடவை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல ஆரோக்கியமான Cake.
பூசணிக்காய், ஸ்வீட் பொட்டாட்டோ எல்லாமே மாறி மாறி சேர்த்து செய்யலாம். அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். நீண்ட நாட்களின் பின் வீடியோ. இந்த வீடியோ எடுத்த நிறைய நாட்கள், இன்றைக்கு தான் டைம் கிடைச்சது எடிட் பண்ணி போட. இதை நல்லா ரெண்டு தரம் தட்டினா உள்ளுக்கு எல்லாம் மட்டமாக இறங்கிடும். மேலுக்கு நீங்கள் உங்களுக்கு விருப்பமான நட்ஸை சேர்த்துக்கொள்ளலாம். நான் பாதா பாதாம் சேர்த்துக்கொள்கிறேன். அதோட கஜு, கச்சான், உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை சேர்த்துக்கொள்ளலாம். வால்நட்ஸும் நான் எல்லாமே கலந்து போட்டுக்கொள்கிறேன். சாப்பிடும்போது நல்லா இருக்கும். ஒரு ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க அப்படி இருக்குன்னு சொல்லி. நாங்கள் இதை இப்போ பேக் பண்ணி எடுப்போம். நூ நூற்றி எண்பது பாகச்சியில் நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேக் பண்ணி எடுத்து நான். நீங்கள் இடையில் எடுத்து குத்தி பாருங்கள். ஒரு நாற்பது நிமிஷம் விட்டுட்டு பாருங்கள் வெந்துட்டாண்டு. ஒட்டாமல் வந்துச்சண்டா ஓகே எடுக்கலாம். இல்லாட்டி நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கூட விட்டு எடுத்துக்கொள்ளுங்க. என்னுடைய மகள் வீடியோ எடுக்க போகிறாவா. என்னோடய செல்ஃபி ஸ்டேக்கையும் எடுத்து வச்சிருக்கிறா. வச்சு சுற்றி சுற்றி பார்க்குறா. Cake நல்லா டேஸ்ட்டாகவே இருந்துச்சுது. எப்படி நீங்களும் ஒரு முறை செஞ்சு பார்த்து உங்களோட கருத்தை பகிர்ந்து கொள்ளுங்க. நாங்கள் மைதா அதுக்கள் சேர்க்கிறதை விட இப்படி செய்கிறது எவ்வளவோ உடம்புக்கு நல்லா. சின்ன பிள்ளைகளுக்கு கொடுத்தா ஆரோக்கியமாக இருக்கும். சின்ன பிள்ளைகளுக்கு செய்யும்போது மைதாவை தவிர்த்து ஓட்ஸ் பாவிச்சா அவங்களோட உடம்புக்கு நல்லா. மைதாவை தவிர்த்து கொள்வது எவ்வளவோ நல்லா. இப்போ நாங்கள் ஒரு கட் ஒரு பீஸ் கட் பண்ணி எடுத்துட்டேன். பாருங்கள், உள்ளுக்கெல்லாம் நல்லா அவிஞ்சு வந்திருக்குது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லோருக்கும் மிக்க நன்றி.